கொலு மேடையில கீழ இருந்து மொத படியில ஓர் அறிவு கொண்ட உயிர்களான புல்லு, செடி, கொடி, அது போக பொம்மைகளையும் வரிசைப்படுத்தி வச்சிருக்கேன்.
ரெண்டாவது படியில ரெண்டு அறிவு கொண்ட உயிரினங்கள், அதாவது நத்த, சங்கு, இது போன்ற ஜீவராசிகளை இந்த படியில வைக்கணும்.
மூணு அறிவு படைச்ச உயிரினங்களான கரையான், எறும்பு பொம்மைகளை மூணாவது படியில வச்சிருக்கேன்.
நாலாவது படியில நாலு அறிவு கொண்ட பொம்மைகள், நண்டு, வண்டு, இது போன்ற பொம்மைகளை வைக்கணும்.
அஞ்சாவது படியில ஐந்து அறிவு கொண்ட உயிரினங்களான மிருகங்கள், அப்புறம் பறவைகளோட பொம்மைகளை வச்சிருக்கேன்.
ஆறாவது படி ரொம்ப முக்கியமான படி. ஏன்னா இது மனிதர்களுக்கான படி. எந்த உயிரினங்களுக்குமே இல்லாத சிரிக்கிற சிந்திக்கிற சக்திய கடவுள் மனுஷங்களுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்காரு. அதனால ஆறாவது படியில ஆறு அறிவு கொண்ட மனிதர்களோட பொம்மைய வைக்கணும்.
ஏழாவது படி, மனித நிலையிலிருந்து உயர்ந்த நிலையை அடைஞ்ச சித்தர்கள், ரிஷிகள், மகரிஷிகள், குறிப்பா ரமணர், வள்ளலார், புத்தர் போன்றவங்க பொம்மைகளை ஏழாவது படியில வச்சிருக்கேன்.
எட்டாவது படியில தேவர்கள், அட்டதிக்கு பாலகர்கள், நவகிரக அதிபதிகள், பெண் தேவதைகள், இது போன்றவர்களுடைய பொம்மைகளை வச்சா நல்லது.
அடுத்து ரொம்ப முக்கியமான ஒன்பதாவது படி, பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த முப்பெரும் தேவர்கள், சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி தேவி, இந்த முப்பெரும் தேவிகள் அவங்க சிலையெல்லாம் வச்சு இவங்களுக்கு நடுவுல ஆதி பராசக்தியோட உருவ பொம்மையையும் வச்சு ஒன்பதாவது படியையும் நிறைவு செய்யணும்.
மனுஷங்களா பிறந்தவங்க படிப்படியா உயர்ந்து தெய்வ நிலைய அடையணும். அத உணர்த்துறதுதான் இந்த கொலுபடியோட தத்துவம்.